வணக்கம். ammavin thendral tamilchannalுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருநாவுக்கரச பெருமான் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். திருவதிகை வீராட்டானம் எட்டு, திருநேரிசை திருமுறையில் நாலில் இருபத்தி ஆறு, பெரிய புராணம் நூற்றி நாற்பத்தி நாலு, திருச்சிற்றம்பலம். திருவதிகை வீராட்டானரை நாடேறும் பணிந்தேத்தி வரும் நிலையில ஒரு நாள் இத்திருப்பதிகத்தை மலர்ந்தருளினார் திருநாவுக்கரச பெருமான். திருச்சிற்றம்பலம். நம்பனே எங்கள் கோவே, நாதனே ஆதிமூர்த்தி, பங்கனே பரமயோகி என்றென்று பரவிய நாளும் செம்பனே பவளக்குன்றே திகழ்மலர் பாதம் காண்பான் அன்பனே அலைந்து போனேன் அதிகை வீரட்டனரே. விருப்பத்துக்குரியவன் எங்கள் தலைவன் முதல்வனே ஆதிமூர்த்தியாகி மாதினை இடபாகத்தில் கொண்டவனே பரமயோகி என்று நாடேறும் உன்னை போற்று வணங்குகிறேன். செம்பொன்னே பவளக்குன்றே நின் அழகிய மலர்பாதம் காண வேண்டும் என்ற பேராவினால் அலைந்து துயருற்றேன். ஆனால் தாங்கள் அதிகை வீராட்டானத்தில் எழுந்திருந்துள்ளீர். பொய்யினால் மிடைந்த போர்வை புரைப்புரை அழுகிவிழ மெய்யனாய் வாழமாட்டேன் வேண்டிற்று ஒன்று ஐவர் வேண்டாம். செய்யா தாமரைகள் அன்ன சேவடி இரண்டும் காண்பான் ஐயா நான் அளந்து போனேன் அதிகை வீரட்டனாரே. இறைவனே, இவ்வுடலானது அழியும் தன்மை கொண்டது, நிலையற்றது, அழுகி பாழாகி துர்நாற்றம் வீசி ஒன்றுக்கும் பயனற்று இருப்பது. இத்தகைய உடலை மெய்யென எண்ணுவேனோ? மெய்யோ அதுவும் பொய்யன்றோ? நான் ஒன்றை செய்ய வேண்டும் எண்ணில் ஐவர் சும்மா இரார், என்னை ஓர வெட்டார், ஒன்றை ஒட்டமாட்டார், மலரிட்டு உன் தாள் சேர ஒட்டார். இத்துணை பெரியவர் அவர், இதிலிருந்து அடியேன் மீள வேண்டும். இதற்கு உன் தாமரை மலர் போன்ற திருவடிகளை காணுமாறு அலைந்தேன். தாங்களோ திருவதிகையில் வீற்றுள்ளீர். நீதியால் வாழமாட்டேன், நித்தலும் தூய நல்லேன், ஓதியும் உணரமாட்டேன், உன்னையுள் வைக்க மாட்டேன். சோதியே சுடரே உன்னன் தூமலர் பாதம் காண்பான் ஆதியே அளந்து போனேன் அதிகை வீரட்டனாரே. திருவதிகை வீரட்டனாரே, நான் அறநூல்கள் கூறிய விதிப்படி வாழ்ந்திலேன். வாழ்நாளில் தூய்மையாளனாகவும் இருந்திலேன். நன்னூல்களை கற்றுத் தெளிந்து அந்நூல்கள் கூறிய வழியில் நின்றிலேன். கற்றதன் பயன் நற்றால் தொழல் என்ற முறைக்கேற்ப உன்னை என் மனதினுள் வைத்து போற்றிலேன். சோதியும் சுடருமானவனே, உன் தூய்மையான திருவடிகளை காண அலைந்து உழன்றேன்.
நித்தமும் தினமும் கற்க கசடற கற்பவே கற்றபின் நின்ன நிற்க அதற்கு துணை என்று வழியில் நின்றிலேன் என்கிறார். தெருளுமாம் தெருளமாட்டேன் தீவினை சுற்றம் என்னும் பொருள் உள்ளே அழுந்தினாலும் போவதோர் நெறியை காணேன். இருளுமா மணிகண்டா நின் இணையடி இரண்டும் காண்பான் அருளுமாறு அருள வேண்டும் அதிகை வீரட்டனரே. இறைவனே, நான் தெளிந்த நல்லறிவை பெற்றுள்ளேன். அடியேன் எடுத்த பல பிறவிகள் செய்ய அவத்தால் தீவினை என்னை தொடர்ந்து சுற்றமாக சுற்றி வரும் நிலை பெற்றேன். நம் பொருளை தேடிக்கொண்டு நன்னெறியில் செல்வதற்கு இயலாதபடி மாயையால் தள்ளப்பட்டு அழுந்து கிடக்கிறேன். கண்டத்தில் நஞ்சினை அடக்கியதால் கரை கொண்ட திருநீலகண்டரே, தங்களின் பொன்னடிகளை காண பெரிதும் விழைகிறேன். அடியவனுக்கு எவ்வகையில் அருள வேண்டுமோ அந்த அளவு அருள் பாலித்து அருள வேண்டும். அதிகை வீரட்டனாரே. அஞ்சினால் இயற்றப்பட்ட ஆக்கை பெற்றதனுள் வாழும் அஞ்சினால் அடர்க்கப்பட்டிங்கு ஊழி தரும் ஆதனை அஞ்சினால் உய்க்கும் வண்ணம் காட்டினாய் அச்சம் தீர்ந்தேன் அஞ்சினால் பொலிந்த சென்னி அதிகை வீரட்டனாரே. இவ்வுலகம் நிலம் நீர் தீ விண் காற்று என ஐந்து பூதங்களால் ஆக்கப்பட்டது. இவ்வுடலுக்குள் மெய் வாய் கண் மூக்கு செவி என்ற ஐம்புலன்களால் இருக்க பெற்றது. திருவைந்தெழுத்தான நமசிவாயவால் என்னை உய்வித்தாய். ஆவின் மூலம் பெறப்படும் பஞ்ச கவ்வியத்தால் ஆட்டம் பெறுபவன். இவ்வுடல் பஞ்சபூதங்களால் ஆக்கப்பெற்றது. இவ்வுடம்பில் ஐம்புலன்கள் உள்ளன. இதனை அடக்கி தன் வயப்படுத்த முடியாமல் புலன் வழி சென்று மூடனானேன். அங்கனம் சென்ற அடியவனை தாங்கள் திருவைந்தெழுத்தின் மூலம் தடுத்து உய்யும் வழி காட்டினீர். அதனால் யான் அச்சத்தை தவிர்த்தேன். தாங்கள் ஆவின் மூலம் பெறப்படும் பஞ்சகவ்யத்தை சென்னியில் ஏற்று மகிழும் அதிகை வீரட்டனராவே. ஒரு கயிறு ஊசல் போல ஒன்று விட்டு ஒன்று பற்றி மறு கயிறு ஊசல் போல வந்து வந்து உழவும் நெஞ்சும் பெருக்கயிறு ஊசல் போல பிறை புல்கு சடையாய் பாதத்து அருக்கயிறு ஊசலானேன் அதிகை வீரட்டனாரே. கயிறு ஊசல் போன்று ஒரு நிலை நில்லாதது அங்கும் இங்கும் ஆடிக்கொண்டிருக்கும். அதுபோல என் மனம் ஒன்றினை பற்றும் உடல் அதனை விடுத்து மற்றொன்று பற்றும், மீண்டும் பற்றியதை விடுத்து முன்பதற்கு பற்றும். ஒரு நிலை நில்லாது ஒன்றை விட்டு ஒன்று மற்றொன்று விடுத்தல் நெஞ்சிற்கு இயல்பாம். திருவடிவை பற்ற முயன்றிட மீண்டும் அதனை விடுத்து பெருமானின் சடைமுடியை பற்றும். இத்துடன் அமையாது என் மனம் அறுத்த ஊஞ்சல் போல நிலத்திடையே விழுந்தது. அடியவனின் மனமும் அமைதியற்றது. இந்நிலையை அதிகை வீரட்டராரே அமைத்து தேற்றினார். என்னே அவர் தம் கருணை.
கழித்திலேன் காம வெண்ணோய் காதமன்மை என்னும் பாசம் ஒழித்திலேன் ஊன்கண் நோக்கி உணர்வென்னும் இமை திறந்து விழித்திலேன் வெளிறு தோன்ற வினையெனும் சரக்கு கொண்டேன் அழிந்திலேன் அயர்த்து போனேன் அதிகை வீரட்டனாரே. இறைவனே, காமமாகிய கொடிய நோயிலிருந்து நான் விடுபடவில்லை, பாசத்தையும் ஒழித்தேன் இல்லை. உடலை பேணும் என்னுள்ளத்தில் மகிழ்ந்து நல்லுணர்வாம் ஞானக்கண்ணினை இமை திறந்து விழித்து பார்க்கவில்லை. தீவினையாகிய சுமையை மிக அதிகமாக கொண்டேன். மேற்போன்ற வினைகளால் அடியவனை அழுக்க அழுந்தினேன். அதனால் அயற்சியும் அடைந்தேன். இவற்றிலிருந்து அதிகை வீரட்டனாரே என்னை ஏற்றருள்க. மன்றத்து புன்னை போல மரம்படும் துயரம் எய்தி ஒன்றினால் உணரமாட்டேன், உன்னையுள் வைக்க மாட்டேன். கன்றிய காலன் வந்து கருங்குழி விழுப்பதற்கே அன்றி நான் அலமலைந்திட்டேன். அதிகை வீரட்டனாரே. இறைவனே, ஊர் நடுவே தோன்றி நின்று நிழல் தரும் புன்னை மரம் பலராலும் தாக்கப்பட்டு துயருறுதல் போல அடியவன் ஐம்புலன்களையும் தீவினையாம் காமம் பாசம் முதலியவற்றால் சிக்குண்டு கள் சுழன்று துயர் கொண்டேன். மிக்க வருந்தியும் நல்லுணர்வு பெறனில்லை. இறைவனை மனம் பற்றவில்லை. கனன்று சினந்து வரும் காலன் உயிரை பறித்து மீண்டும் பிறவியை தருவானோ என்றும் எண்ணம் கருக்குழியில் விழுவதை எண்ணி அவளன் வந்தேன். அதிகை மேவும் இறைவா என்னை ஏற்றருள்க. பிணிவிடா ஆக்கை பெற்றேன். பெற்ற ஒன்றை ஏற்றுவானே பணிவிடா இடும்பை என்னும் பாசனத்து அழுந்துகின்றேன். துணிவிலேன் தூய அல்லேன் தூமலர் பாதம் காண்பான் அணியனாய் அறிய மாட்டேன் அதிகை வீரட்டனாரே. இறைவனே, பிணி பிட்டு பிணிவிட்டு நீங்காத உடலை பெற்றேன். விடை மீது ஏறி மகிழ்பவனே அடியவனை பணிவிப்பதில் நீங்கா தீவினையும் சுற்றமாக பற்றி மீண்டும் துன்பத்திற்கு ஆளாகாமல் அல்ல அல்லலுறுகிறேன். புலன்களை வென்று மீளவும் முடியவில்லை. மனத்தூய்மை கொண்டவனாக நில்லேன். நின் மலரணியை திருவடியை காண முற்படுகிறேன். அதிகை அழகா அடியவனை ஏற்றருள்க. திருவினால் கொழுநரும் திசைமுகம் உடைய கோவும் இருவரும் எழுந்து விழுந்தும் இடையடி காண மாட்டா. ஒருவனே எம்பிரானே உன் திருப்பாதம் காண்பான் அருவனே அருள வேண்டும். அதிகை வீரட்டனாரே. திருமாலும் நான்முகனும் ஆகிய இருவரும் முறையே கீழும் மேலும் சென்று தேடியும் அடியை முடியும் காண மாட்டாராய் நின்ற ஒப்பற்ற ஈசனே எம் தலைவனே அருவுரு பொருளானவனே அதிகை வீரட்டனானே நின் திருமலர் காட்டி அடியவனே உய்யச் செய். திருச்சிற்றம்பலம்.